ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கருத்து போன விளக்கு, பூஜை சாமான்கள் இது எல்லாத்தையுமே டக்குன்னு ஈஸியாக 2 நிமிஷத்தில் நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கிச்சனில் நமக்கு எவ்வளவோ வேலைகள் இருந்தாலும் நம்ம ரொம்ப தொந்தரவு பண்ணுறதும் ரொம்ப கஷ்டப்படுத்துகிற வேலையில் ஒன்று இந்த மாதிரி பூண்டு உரிக்கிறது. சில வேலைகளில் நமக்கு நிறைய பூண்டு தேவைப்படும். இந்த மாதிரி பூண்டு உரிக்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துப்போம். இந்த வேலையை ரொம்ப சுலபமாக முடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான டிப்ஸ் பார்க்கலாம். அதே மாதிரி நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் சேர்த்து பார்க்கலாங்க. இதனால் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தான். இப்போது நம்ம இந்த மாதிரி பேக்கெட்டில் உளுந்து, பருப்பு இந்த மாதிரிலாம் வாங்குவோம் இல்லைங்களா? இந்த பருப்பை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மிச்ச பருப்பை நமக்கு கொஞ்சம் இருக்குது அப்படின்னா நம்ம அப்படியே விட்டு வச்சோம் அப்படின்னா இதில் சீக்கிரமாக வண்டு வந்துடும். ஸோ இது நம்ம வண்டு வராமல் இருக்கிறதுக்கும் இந்த பருப்பை ரொம்ப நாளுக்கு பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கும் இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஹேர் பின்னே போதும். இந்த ஹேர் பின்னை எடுத்து இந்த பையை இந்த மாதிரி நல்லா மடித்து எடுத்துகிட்டு ரெண்டு சைடும் ரெண்டு ஹேர் பின் வச்சு விட்டோம் அப்படின்னா இந்த பை ஓப்பனே ஆகாது. இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தின்பண்டங்களாக இருக்கட்டும் அல்லது வேறு ஏதாவது பருப்பு வகைகளாக இருக்கட்டும் நம்ம இந்த மாதிரி அதிக நாளுக்கு க்ளோஸ் பண்ணி வைக்க முடியும். ட்ராவல் டைமில் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கணும் அப்படின்னா கூட க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஹேர் பின்னை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போது பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கிறோம். தண்ணி பார்த்திங்கன்னா ஓரளவு கொதிக்கிற நிலைமைக்கு வந்திருக்குது. தண்ணி ஓரளவுக்கு கொதிக்கிற நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை சேர்த்துக்கணும். எலுமிச்சை பழம் இருக்கு இல்லைங்களா, இந்த எலுமிச்சை பழத்தில் கொஞ்சம் கட் பண்ணி ஒரு 10லேருந்து 15 சொட்டுக்கு மட்டும் விட்டால் போதும். அதிகமாக நம்ம சேர்த்துக்க வேண்டாங்க. இப்போ 10லேருந்து 15 சொட்டுக்கு விட்டுட்டேன். அதில் இருக்கக்கூடிய விதைகளை நம்ம போடக்கூடாது. நம்ம புளியும் போது ஒரு விதை உள்ளே விழுந்துச்சு, அதை வந்து அப்படியே நம்ம வெளியே தான் எடுத்துடணும். இப்போ நான் பார்த்திங்கன்னா அந்த விதையை வெளியே எடுத்துட்டேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்கிற வேளையில் இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். நம்ம சாப்பாடு வைக்கும்போது இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம அரிசியை போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சாப்பாடு ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா காலையிலே சில வேளைகளை சமைச்சு வச்சுருப்போம். சாயங்காலம் வந்து பார்க்கும்போதுன்னா ரொம்ப தண்ணி விட்டு சாப்பாடே சில டைமில் கெட்டு போயிருக்கும். சாப்பாடு வைக்கும்போது இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம சாப்பாடு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அது மாதிரி 2-3 நாள் கூட கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயில் காலத்தில் முக்கியமாக சாப்பாடு அதிக நேரம் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சுட்டு தான் நம்ம சாப்பாடே வைக்கணுங்க. இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொதிக்கிற வேலையில் தான் நம்ம இந்த மாதிரி அரிசி போடணும். அப்படி பண்ணோம் அப்படின்னா அரிசியும் நல்லா பளிச்சுன்னு வரும். கொஞ்சம் கலர் டல்லாக இருக்கக்கூடிய அரிசி கூட நல்லா பிரைட்டாக ஒயிட் கலரில் சாப்பாடு கிடைக்கும் நமக்கு. இப்போ நான் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி பார்த்திங்கன்னா லைட்டாக சூடாகிற வேலையில் இருக்குது.
நாம் இப்போ பார்க்க போகிற டிப்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு எமர்ஜென்சி டைமில் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இப்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பருப்பை எடுத்து போட்டுக்கலாம். சில வேளைகளில் பார்த்திங்கன்னா திடீர்னு நம்ம வந்து பருப்பு ஊற வைக்கவே இல்லை, ஆனால் அந்த பருப்பை யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டு வச்சோன்னா டக்குன்னு 10 நிமிஷத்துலேயே பருப்பு ஊறிடும். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும், ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகளையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த 3 இலைகளையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இதில் கொஞ்சம் நேரம் போட்டு வைக்கலாம். அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய அந்த அழுகுகள்லாம் போகும். இந்த இலைகளை 1க்கு 2 வாட்டி நல்லா கழுவி எடுத்து நம்ம யூஸ் பண்ணணும். இப்போது இலைகளை நல்லா கழுவி எடுத்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு பருப்பை பார்க்கலாம். பருப்பு நல்லா ஊறி போயிருக்கும். சில வேளைகளில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வடை செய்யும்போது ரொம்ப கிறிஸ்பி இல்லாமல் ரொம்ப மணு மணுன்னு இருக்கும். அதே மாதிரி நம்ம டக்குன்னு வடை செய்யணும். யாராவது வந்து திடீர்னு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, 10 நிமிஷத்தில் நம்ம வந்து வடை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி செய்யலாம். பருப்பே ஊற வைக்க தேவையில்லை. டக்குன்னு வந்த உடனே பருப்பை போட்டாவே ஜஸ்ட்டு 10 மினிட்ஸில் நம்ம வந்து செஞ்சு வைக்க முடியும். இந்த மாதிரி செய்கிறதால என்ன ஆகும் அப்படின்னா பருப்பு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நார்மலாக ஊற போட்டு செய்கிறத விட இந்த மாதிரி சுடு தண்ணியில் ஊற போட்டு செஞ்சோம் அப்படின்னா பருப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ அரைக்கும் போது இதுக்கு தேவையான அளவு உப்பும் கொஞ்சமாக பெருஞ்சீரகமும் சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். ஏற்கனவே நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த கீரைகளை இதில் போட்டுக்கலாங்க. இந்த கீரைகளெல்லாம் போட்டு செய்யும்போது நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. அதே மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபியும் கூட. அதே சமயத்தில் இந்த மெத்தடில் நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா நம்ம ரொம்ப ஈஸியாகவும் செய்து முடிக்க முடியும். இப்போ ஒரு முறை இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரைக்கும் போது நம்ம வந்து உப்பு சேர்த்துருந்தோம். இந்த டைமில் நமக்கு உப்பு தேவைப்படுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கையிலேயே நல்லா வடை மாதிரி தட்டி எடுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து வடை செய்யும்போது கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் குடிக்குது அப்படிங்கிற காரணத்துக்காகவே நிறைய பேர் சாப்பிடாம இருப்பாங்க வடையை. அதுக்கு ஒரு முக்கியமான டிப்ஸ் இருக்குது. அதிகமாக எண்ணெய் குடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வடையை எண்ணெயில் போடும்போது இது மட்டும் செஞ்சால் போதும். அதாவது நம்ம வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போடணும். கொஞ்சமாக அந்த பவுடர் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த வடையை தட்டி போட்டோம் அப்படின்னா வடை ரொம்ப எண்ணெயே குடிக்காமல் நல்லா கிறிஸ்பியாக நமக்கு வரும் பாருங்கள். இப்போ வடை நல்லா வெந்துடுச்சு, நான் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் கூட அந்த எண்ணெய் பசையே இருக்காது. இந்த மாதிரி நம்ம வடை போட்டு வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி உளுந்து வடை செஞ்சாவோ அல்லது போண்டா செஞ்சாவோ எண்ணெயில் இந்த ஒரு பொருளை மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செஞ்சு பாருங்கள். எந்த ஸ்நாக்ஸ் செஞ்சாலும் அதிக அளவுக்கு எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற வேலையில் ஒன்று தான் இந்த மாதிரி பூண்டு உரிக்கிறது இல்லைங்களா. இந்த பூண்டு கூட டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் நம்ம நிறையவே உரித்து தள்ள முடியுங்க. நம்ம மெனக்கெட்டு அரை மணி நேரம் உட்காந்து உரித்தா கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் உரிக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ தேவையோ பூண்டு அந்த அளவுக்கு நம்ம வந்து ஈஸியாக உரித்து முடிச்சிடலாம்.
இதுக்காக நமக்கு எந்த அளவுக்கு பூண்டு தேவையோ அந்த அளவுக்கு பூண்டை எடுத்து வச்சுட்டு கையிலேயே இந்த மாதிரி முதல்ல பிச்சு விட்டுறணுங்க. இப்போது எல்லா பூண்டுகளையும் இந்த மாதிரி நல்லா பிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாம் இதை செஞ்சு எடுக்க முடியும். இப்போது இந்த பூண்டுகளை எல்லாத்தையும் நான் பிச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த வடிகட்டியில் நம்ம ஏற்கனவே பிச்சு வச்சுக்கக்கூடிய அந்த பூண்டுகளை எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாங்க. நமக்கு எந்த அளவுக்கு பூண்டு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து போட்டுக்கலாம். நாம் எப்போவுமே நம்ம வீட்டில் பிளாஸ்டிக் வடிகட்டி யூஸ் பண்ணோன்னா அது யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா, இந்த வடிகட்டி தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இந்த வடிகட்டியில் எல்லாத்தையும் எடுத்து போட்டிருக்கிறேன். ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இது நம்ம அடுப்பில் தான் இப்போ வச்சுருக்கிறோம். தண்ணி லைட்டாக சூடாகிட்டே இருக்குது. நம்ம கை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா கை சூடு படுற அளவுக்கு இருக்கணும். இப்போது தண்ணி நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த வடிகட்டியை அப்படியே தூக்கி இந்த தண்ணி மேலே இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாங்க. தண்ணியில் படக்கூடாது, மேலே தான் இந்த மாதிரி வச்சு விடணும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த சூடாகிட்டு இருக்கக்கூடிய அந்த தண்ணியோட ஆவி இதில் படும். நம்ம இந்த மாதிரி ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, ஒரு 5 நிமிஷத்துக்கு தான் வைக்கணும். அதே மாதிரி வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணி வைக்கணும். நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த பூண்டை க்ளோஸ் பண்ணி வச்சா போதும். இந்த மாதிரி வச்சுருந்தா போதுங்க. தண்ணி சூடாகிறதும் நமக்கு தெரியும், ஆவியாக வரதும் தெரியும். இந்த ஆவியெல்லாம் அந்த பூண்டுலேயும் பட்டு தான் இருக்கும். இப்போ நான் வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது இந்த பூண்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். அதே மாதிரி லைட்டாக சூடாக இருக்கும். ரொம்ப சூடு இருக்காது, லைட்டாக தான் சூடு இருக்கும். இதனால் பூண்டு வெந்துடுமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. பூண்டு கொஞ்சம் கூட வேகாது. கடிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம எப்படி அந்த பூண்டை வச்சோமோ அப்படியே பச்சையாகவே இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுட்டு உரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வாழைப்பழத்தில் தோல் உரிக்கிற மாதிரி அவ்வளோ சூப்பராக வரும். என் கையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா நகமே இல்லை, இருந்தாலும் என்னாலே இவ்வளோ ஃபாஸ்ட்டாக உரிக்க முடியுது. நகம் இருக்கிறவங்களால இன்னும் ஃபாஸ்ட்டாக உரிக்க முடியுங்க. ஒரு கத்தி எதுவுமே இல்லாமல் ரொம்ப அழகாக அதே மாதிரி ஃபாஸ்ட்டாகவும் நாம் இதை உரிக்க முடியும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம ஆவியில் வச்சுக்கிறதால அந்த ஆவி ஃபுல்லாக அந்த தோலில் பட்டுரும். இதனால அந்த தோல் ஒரு மாதிரி நஞ்சு போன மாதிரி இருக்கும். உள்ள பூண்டு நமக்கு அப்படியே தான் இருக்கும். நமக்கு நிறைய வேலை இருக்குது, அல்லது நம்ம எங்கேயாவது வேலைக்கு போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் நிறைய பூண்டு இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு நம்ம உரிச்சு வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளால் டெய்லி பூண்டு எடுத்து உரிக்காமலே எடுத்து யூஸ் பண்ண முடியுங்க. கொஞ்சம் நிறைய பூண்டு தேவைப்படுது அப்படின்னா கூட இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதில் சொல்லியிருக்கக்கூடிய டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய இந்த பூண்டு உரிக்கிற வேலையும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய டிப்ஸும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தொடர்ந்து ஷேர் பண்ணிகிட்டே இருப்போம். இந்த மாதிரி கரை பிடிச்ச விளக்கு சாமான்கள் எல்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம ரொம்ப நேரம் தேய்ச்சி அதை போட்டு ஸ்க்ரப் பண்ணால் கூட சில வேளைகளில் அந்த விளக்குகள் அப்படியே தான் இருக்கும்.
ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். விளக்கில் நிறைய பாசி பிடிச்சிருக்கு, அதிகமாக எண்ணெய் விளக்கு இருக்குது அப்படின்னா ஒரு துணி எடுத்து முதல்ல அதை துடைக்கணும். நம்ம அப்படியே அதை தண்ணியில் போட்டு தேய்ச்சோன்னா தண்ணி ஃபுல்லாக அந்த எண்ணெய் விளக்கு பரவிடும், நம்ம கையிலையும் படும். இதனால் திரும்ப திரும்ப அந்த விளக்கை தேய்ச்சாலும் ஒரு நாளும் க்ளீன் ஆகாது. ஆனால் முதல்லையே நம்ம இந்த விளக்கை இந்த மாதிரி தொடச்சிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போது நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. ஒரே ஒரு தக்காளி எடுத்து பாதியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். பாதி தக்காளி மட்டும் இந்த விளக்கு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். கொஞ்சம் ஏற்கனவே நீங்கள் நிறைய பொருட்களை இந்த மாதிரி க்ளீன் பண்ண வச்சுக்கிறீங்க அப்படின்னா 2-3 தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த பேஸ்ட் எடுத்து கூட அப்ளை பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு விளக்கு மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறதால அந்த தக்காளியை டைரெக்டாக அது மேலே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டேன். தக்காளியில் நிறைய ஆசிட் இருக்குது. இந்த ஆசிட் அந்த விளக்கு எவ்வளோ கருத்து போனாலும் சரி அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப உபயோககரமானதாக இருக்கும். இப்போ முதல்ல இதை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதை ஓரத்தில் எடுத்து வைக்கலாங்க. அடுத்ததான் நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு தேவைப்படுறது கோல்கேட். கோல்கேட் நம்ம கொஞ்சமாக நம்ம டெய்லி பல் விளக்கிறதுக்கு எவ்வளோ எடுப்போமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக எடுத்து பவுலில் போட்டு வச்சு இப்போது நம்ம எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா. நம்ம ஆப்பத்துக்கு போடக்கூடிய பேக்கிங் சோடா தான். இதில் 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்கு இந்த மாதிரி இதில் போட்டுட்டேங்க. இப்போ ரெண்டு பொருட்களையும் இதில் போட்டாச்சு. சப்போஸ் நீங்கள் கோல்கேட் யூஸ் பண்ணல அப்படின்னா நீங்கள் பல் விளக்குறதுக்கு எந்த கோல்கேட்டோ அல்லது எந்த பேஸ்ட்டோ யூஸ் பண்ணிங்கன்னா அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன், ஒரு அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போது ஒரு தக்காளி எடுத்து பாதியை நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த பாதியை இதில் இந்த மாதிரி எடுத்துட்டு இதில் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. ஒருவேளை உங்கள் விளக்கில் நிறைய கறை இருக்குது, வருஷக்கணக்காகவே கழுவாமல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா தக்காளிக்கு பதிலாக எலுமிச்சைப்பழ ஜூஸ் கூட பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். ஆனால் தக்காளியும் நல்லாவே வேலை செய்யும். இதில் இருக்கக்கூடிய ஜூஸ் தான் நமக்கு முக்கியம். அதனால் அந்த ஜூஸை மட்டும் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. எப்போவுமே நம்ம வீட்டில் எலுமிச்சைப்பழம் இருக்காது, ஆனால் தக்காளி எப்போவுமே பார்த்திங்கன்னா இருக்கும். எலுமிச்சைப்பழத்தை விட தக்காளியோட விலையும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து தக்காளி வச்சு க்ளீன் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்க்குறது. இப்போது இதில் இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாம் பிழிஞ்சு ஊற்றுனதுக்கப்புறமா அதே ஜூஸில் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். இதில் நம்ம வேறு எந்த தண்ணியும் ஊற்றக்கூடாது. தக்காளியோட ஜூஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா இன்னொரு தக்காளியை பிழிஞ்சு ஊற்றுறது ரொம்ப நல்லதுங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இதில் இருக்கக்கூடிய ஸ்பூனை நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போது ஏற்கனவே இந்த விளக்கில் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருந்தோம் இல்லையா, இப்போ நம்ம அந்த பேஸ்ட் எடுத்து மேலேயே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். முதல்ல நம்ம தக்காளி வச்சு தேய்ச்சிட்டு உடனே தண்ணி வச்சு கழுவக்கூடாது. தக்காளியில் நல்லா தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டு வச்சிடணுங்க. அதுக்கப்புறமா இந்த பேஸ்ட் எடுத்து கையிலேயே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம்.
அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த பேஸ்ட் எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாவே போதுங்க. இந்த விளக்கு பூஜை சாமான்களெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் சூப்பராக க்ளீனாகி கிடைக்கும். இப்போது இந்த இடத்துலலாம் ஃபுல்லாக ஒரு முறை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டோம். கூடவே அதில் இருக்கக்கூடிய தட்டுகளையும் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம எடுத்து வைக்கலாங்க. இதே மாதிரி வெண்கல விளக்கு, பித்தளை விளக்குகள் வச்சுருந்தீங்கன்னா இந்த மெத்தட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போது நம்ம தேய்ச்சி வச்சுட்டு இந்த தட்டில் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ ஒரு ப்ரெஷ் எடுத்து மேலே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்கக்கூடிய இந்த விளக்கில் நிறைய நுணுக்கமான பகுதிகள் இருக்குது. இந்த பகுதிகள் தேய்க்கிறதுக்காக தான் நம்ம இந்த ப்ரஷ் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய விளக்கில் இந்த மாதிரியெல்லாம் இல்லை, எல்லா இடமும் ப்ளைனாகவே தான் இருக்குது அப்படின்னா ப்ரஷ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நார்மல் கையையோ ஸ்க்ரப்பரையோ வச்சு தேய்ச்சி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பகுதிகள் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பாசி அழுக்கெல்லாம் போகணுன்னா இந்த ப்ரஷ்ஷை இது மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கிறேன். எப்போவுமே இந்த விளக்கு சாமான்களெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ப்ரஷ் வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம கொஞ்சம் சோப்போ அல்லது ஒரு ஜெல்லோ எடுத்து ஒரு ஸ்க்ரப்பரில் போட்டுட்டு லைட்டாக தேய்ச்சி கொடுத்துக்கலாம். நம்ம இது எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே இந்த விளக்கில் நிறையா ஆயில் இருந்தது இல்லையா, அந்த எண்ணெய் விளக்கு லைட்டாக இருக்கும், அதெல்லாம் போக வைக்கிறதுக்காக தான் கடைசியாக நம்ம இந்த சோப்பை யூஸ் பண்ணுறோங்க. மற்றபடி நம்ம விளக்கு இப்போவே நல்லா க்ளீன் ஆகியிருக்கும். நம்ம வந்து கழுவி பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக க்ளீனாக இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். இதுக்கு பதிலாக துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய லிக்யூடு, ஜெல்லு, பவுடர் இந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது நான் இன்றைக்கி பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு தான் எடுத்து தேய்க்கிறேன். இப்போது ரெண்டுத்தையும் நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. உடனடியாகவே நம்ம வந்து தண்ணி வச்சு இந்த மாதிரி கழுவி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக க்ளீனாக இருக்குது. அந்த விளக்கு வைக்கிற இடம்லாம் ரொம்ப கருத்து போயிருந்தது. அதெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப அட்டகாசமாக நல்லாவே தெரியுது பாருங்கள். ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துருக்குறோம். இதே மாதிரி ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் அழுக்கு படிஞ்ச விளக்குகள் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்குங்க. இதில் நம்ம கொஞ்சமாக குங்குமம் எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி அப்ளை பண்ணி குழச்சி எடுத்துகிட்டு இந்த விளக்கில் நான் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கிறேன். உங்களுக்கு எப்படி போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம திரி போட்டு எண்ணெய் ஊற்றிட்டு விளக்கு வச்சுக்கலாம். அவ்வளோதான். வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை சாமான்களை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐடியா இப்போ சொல்லியிருக்கிறோம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான tips and tricks and kitchen டிப்ஸ்லாம் நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது விளக்கு நல்லா சூப்பராக எரியுது பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துருக்குறோம்.